ஓம்சேர்மா ஸ்ரீ சேர்மா. இன்னும் மூன்று மாதத்தில் நல்லதொரு மாற்றம் உன் வாழ்வில் வரப்போகிறது. அந்த நல்லதொரு மாற்றம் நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்குடன் உனக்கு அள்ளி தரப்போகிறது. அல்ல அல்ல குறையாத சந்தோஷத்தை நீ அனுபவிக்கப் போகிறாய் குழந்தையே. மனம் தளராத நம்பிக்கை அசராத பக்தி இவை இரண்டுமே எப்பொழுதும் உன்னுடைய பிரதான குறிக்கோளாக வைத்துக் கொள். ஒருவன் காத்தாடியை ஆகாயத்தை நோக்கி விடுவான் என்றால் அந்த காத்தாடியின் மீது உள்ள நம்பிக்கையில் அல்ல. காற்றின் மீது உள்ள நம்பிக்கையும் நூலின் மீது உள்ள பொறுமையும் அந்த காத்தாடியை ஆகாயத்தை நோக்கி பறக்க உதவுகின்றது. அதே போலத்தான் உன்னுடைய வாழ்க்கை நீ உனது குறிக்கோளை அடைய மிக முக்கியமானது நம்பிக்கையும் பொறுமையும் மட்டுமே. ஏற்றி விடப்பட்ட காத்தாடி மீண்டும் தன் கையில் வரவேண்டும் என்றால் நாம் முதலில் சமாளிக்க வேண்டியது காற்றின் சீற்றத்தை தான். அதேபோலத்தான் நம் வாழ்க்கை என்னும் பெருங்கடலை கடக்கும் பொழுது இடையில் ஏற்படும் சீற்றங்களை மிக கவனமாக கடக்க வேண்டும். அப்படி மிக கவனமாக எவன் ஒருவன் கடந்து செல்கிறான் என்றால், அந்த ஏற்றி விடப்பட்ட காத்தாடி ஆகாயத்தை தொட்டு மீண்டும் அவனுடைய பிரதான இலக்கை அடைந்து அவன் கையில் வந்து சேரும்படி ஆகும். இதே போலத்தான் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு முயற்சியிலும் உன் குறிக்கோளை நோக்கி மட்டுமே நீ இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட குறிக்கோளை நோக்கி எந்த ஒரு பக்தன் என்னை முழுமையாக நம்பி புத்தியும் மனமும் எனக்காக செலுத்தி வருகிறான் என்றால், அவன் நினைத்ததை நான் நடத்தி தருவேன். அவனுடைய லட்சியத்திற்காக நான் ஏழு கடலையும் தாண்டி வந்து உதவி புரிவேன். எந்த சூழ்நிலையிலும் மறக்க வேண்டாம். என் மீது நம்பிக்கை வை, உன் வெற்றியை நான் அமைத்து தருவது உறுதி. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை குழந்தையே. ஆனால் நீயோ அப்பா எனக்கு நிம்மதி இல்லை, சரியாக சாப்பிட முடியவில்லை, கழுத்தை நெரிக்கும் கடன்கள். எனக்கு நிறைய பணம் வேண்டும், நீங்கள் தான் கிடைக்க வழி செய்ய வேண்டும் சொல்லுங்கள் அப்பா என்று நீ என்னிடம் கோரிக்கை வைக்கிறாய் அல்லவா. உனக்கு செய்யாமல் வேறு யாருக்கும் நான் செய்ய போகிறேன். ஆனால் வருவதற்கு முன்பு உனக்குள் இருக்கும் அகங்காரங்கள் அகந்தை மமதை ஆசைகள் இவை அனைத்தையும் தீவைத்து எரித்துவிட்டு என்னிடம் வா. ஞானத்தால் கட்டப்பட்டு தவித்துக் கொண்டு இருக்கிறாய், அதற்காக என்னை பரிசுத்து பார்க்கிறாயா. நான் பாரபட்சம் இன்றி செய்பவன், யாருக்கும் வேதம் பிரித்து பார்க்க மாட்டேன். அனைவரும் என் பிள்ளைகள். உன் கர்ம பலன்கள் இப்படி உன்னை பேச வைக்கிறது. ஆனால் நான் அதைப்பற்றி பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டேன். உனக்கு நம்பிக்கை வேண்டும் தைரியமாக எப்படி என்னிடம் நீ வாங்க முற்படுகிறாயோ, உன் கஷ்டங்களை அழிப்பதற்கு நான் வழி செய்வேன். குழந்தையே உன்னை நான் ஒருபோதும் கைவிடமாட்டேன். உன் வாழ்க்கையின் தரத்தை உன் தந்தையான நான் உயர்த்த போகிறேன். நீ நம்பிக்கையோடு இரு. உன் அப்பா நான் இருக்கிறேன்.